தீபாவளிக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினாலும் சரிதான், ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினாலும் சரிதான், பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினாலும் சரிதான், உங்க வீடு தேடி ஃப்ரீ டெலிவரி பண்ண போறாங்க. எங்கெங்க தீபாவளி வந்துருச்சா? பட்டாசு வீடியோ போடணும்ல, அதுக்காண்டி தான் நான் சிவகாசி வந்திருக்கேன். ஆதிலட்சுமி அப்படிங்கிற ஒரு பட்டாசு கடைக்குங்க. நிறைய ஃபேன்சி வெடி வச்சிருக்காங்க. கன் ஷாட் தான் வேற லெவல்ல இருக்கு. இதுல நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. போன் ஷாட்டுங்க பறந்து போமாங்க. ட்ரெண்டிங்கான கம்பி மத்தாப்பு அப்படியே கிரு கிரு கிருன்னு சுத்தும். தல டோனி ஃபேனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வெடியை விட மாட்டீங்க. பேட்டு இருக்கு, பால் இருக்கு, ரெண்டுமே ஃபேன்சி வெடிங்க. டின்னு பீரு வெடிக்கிறது இல்ல, இது வெடிக்கிறது. வான வெடிக்க நாற்பது ரூபாயில இருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்காங்க. இந்த தீபாவளியை டப்பு டிப்புன்னு வெடி போட்டு தாக்கணுமா? நம்ம ஆதிலட்சுமி கடையோட Website link நான் பயோல கொடுத்திருக்கேன், WhatsApp நம்பர் கொடுத்திருக்கேங்க. உங்க ஆர்டரை புக் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. டோர் டெலிவரி ஃப்ரீயா கொடுக்காங்க. அதுவும் நம்ம தூத்துக்குடிங்க. எங்கெங்க ஸ்குவாட் ஃபாலோவர்ஸுக்கு தனியா ஆஃபர் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க மூவாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டு ஷாட் வான வெடிக்க ஃப்ரீயா கொடுக்காங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்குனீங்கன்னா அறுபது ஷாட்ல ஸ்கை ஷாட் கொடுக்காங்க. பிரைஸ் லிஸ்ட்ல இருந்து எண்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்காங்க. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோ பாக்குறதுக்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.